இன்றைய மன்னா நம்மை அழைக்குது, கடவுளின் வார்த்தை தியானிக்க வைக்குது. தந்தை தாஸ் குரலில் வார்த்தையின் விளக்கம் உள்ளத்தை ஆராய்ச்சி செய்யுது. வார்த்தையை வாழ்வாக்க தூணது இன்றைய மன்னா, இது இன்றைய மன்னா.
இன்றைய மன்னா, இது இன்றைய மன்னா.
இன்றைய மன்னா, இது இன்றைய மன்னா. இன்றைய மன்னா தன்னா நம் வாழ்வின் மன்னா.
என் அருள்நாதர் இயேசுவுக்கு பிரியமான அன்பு இறை உறவுகளே, நண்பர்களே, உங்கள் ஒவ்வொருவரையுமே சிறப்பாக இந்த புதிய வாரத்தில், புதிய நாளில, இந்த திருவருகை காலத்தின் மூன்றாம் வாரத்தில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி, பெரிய மகிழ்ச்சி. தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். ராஜா வருகிறா, இயேசு ராஜா வருகிறா, ராஜா வருகிறா. பிரியமானவர்களே, இயேசு ராஜா நம்மை தேடி வரப்போகிறார். திருவருகை காலத்தினுடைய மூன்றாவது வாரம். இந்த திருவருகை காலத்தின் மூன்றாம் வாரம் என்றாலே மகிழ்ச்சியின் வாரம். ஒரு பெரு மகிழ்ச்சி நமக்கு தேவை. ஏன் மகிழ்ச்சி தேவை? நம்மை தேடி இயேசு வரப்போகிறார். நமக்கு தேவையானதை கொடுக்க போகிறார். நம்முடைய வாழ்க்கையில் இல்லாத ஒன்றை இருக்கும்படி செய்ய போகிறார். எனவே மகிழ்ந்திருங்கள். அந்த மகிழ்ச்சி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வர வேண்டும். எனவே மகிழ்ச்சியோடு, எதிர்பார்ப்போடு, விழிப்போடு இயேசுவின் வருகைக்காக இந்த மூன்றாம் வாரத்திலே காத்திருக்க வேண்டும் என்று திருவருகை காலம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த மகிழ்ச்சி என்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்க வேண்டும். என் இயேசு என்னை தேடி வருகிறார். இயேசு என்னை தேடுகிறார், என்ன தருவாயோ இன்று, அப்ப இயேசு என்ன கேட்கிறார், இன்னைக்கு என்ன தருவ? நான் அந்த மகிழ்ச்சி ஆண்டவர் கொடுப்பேன். என்னை படைத்தவர், எனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நொடி பொழுதும் செய்கிறார். அந்த இயேசு என்னோடு இருக்கிறார், என்னை தேடி மீண்டும் வரப்போகிறார் என்று மகிழ்ச்சியோடு இருக்கவே இந்த மகிழ்ச்சியின் வாரம் எல்லா காரியங்களிலும் நாம் மகிழ்ந்திருக்க அழைப்பு விடுக்கிறது. இந்த மகிழ்ச்சியை வைத்துத்தான் அனைத்து வாசகங்களுமே இன்று திரு அவையானது கொடுத்திருக்கிறது. முதல் வாசகம், இரண்டாம் வாசகம், திருப்பாடல், நற்செய்தி எல்லாமே இந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்க வேண்டும் என்று பெரிய கருத்தை சான்றாக கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த மகிழ்ச்சி என்னுடைய வாழ்க்கையிலே இயேசு என்னை தேடி வரப்போகிறார். நம்ம பணம் தேடி வந்தா மகிழ்ச்சி வந்துடும், கொஞ்ச நாள்ல மறைஞ்சிரும். ஒரு புதிய மொபைல் போன் நம்ம தேடி வந்துச்சுன்னா கொஞ்ச நாள் மகிழ்ச்சி இருக்கும், மறைஞ்சிடும். ஒரு புதிய உறவு நண்பர்கள் நம்ம தேடி வர்றாங்க அப்படின்னா அந்த மகிழ்ச்சி இருக்கும், கொஞ்ச நாள்ல மறைஞ்சிடும். ஆனா என்றுமே மறையாத மகிழ்ச்சி எது அப்படின்னா இயேசு என்னுள் வருவது, என்னை தேடி வருவது, நான் அவரை கண்டுகொள்வது, அவரை என்னுள் பிறக்க செய்வதுதான் மிக உயர்ந்த மகிழ்ச்சி, நிலையாக அதிக நாள் இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று இந்த மகிழ்ச்சியின் வாரம் நமக்கு நிரந்தர மகிழ்ச்சி இயேசுவினிடத்தில் மட்டுமே உண்டு சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த திருவருகை காலத்தின் மூன்றாம் வாரம் நமக்கு கொடுக்கிற மைய கருத்து என்ன என்று பார்க்கிற பொழுது, கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியை தேடி வந்து கொடுக்கிறார், அந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்க செய்கிறார் என்ற ஒரு கருத்து தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய அடிப்படையிலே முதல் வாசகம் எசாயாவின் புத்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இறைவார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஆறு மற்றும் பத்து முடிய பகுதிகளிலே எசாயா இறைவாக்கினர் ஒரு இறைவாக்கு சொல்றார். என்ன சொல்லுகிறார் அவர் பாருங்க, பாலை நிலங்கள் புல்வெளிகள் அகமகிழ்ந்து களி கூறும் என்று சொல்லுகிறார். அந்த பாலைவனத்திலே மல்லிப்பூக்கள் பூத்து குலுங்கி ஒரு பெரிய பிரகாசத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லுகிறார். ஊனமுற்றவர்கள் நடப்பார்கள், பார்வையற்றவர்கள் பார்வை பெறுவார்கள், காது கேட்பார்கள் கேட்பார்கள். இப்படி இதெல்லாம் அவருடைய அந்த நாளில் நடக்கும் என்று சொல்லுகிறார். இதற்கு முன்பாக சென்ற வாரத்திலே இதே எசாயா இறைவாக்கினர் பதினொன்றாம் அதிகாரத்திலே அவர் அழகாக சொன்னார், ஈசாய் என்ற ஒரு மரத்திலிருந்து துளிர் ஒன்று தளிர் விடும் அப்படின்னு சொல்லி, தளிர் ஒன்று துளிர் விடும் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து எசாயாவினுடைய எதிர்பார்ப்பு. அந்த நாள் அப்படின்னா எந்த நாள்? இயேசு வருகிற நாள். இன்றைய முதல் வாசகத்துல கூட அதே எசாயா சொல்றாரு, அந்த நாளிலே இது எல்லாம் நடக்கும், அப்படி பாலைவனங்களும் புல்வெளிகளும் பூத்து குலுங்கி மகிழும் என்று சொல்லுகிறார். அப்ப அந்த நாள் எந்த நாள்? இயேசுவினுடைய பிறப்பு, இயேசுவினுடைய வருகை மக்களுக்கு பல்வேறு மாற்றங்களை கொடுக்கும் என்று இறைவாக்கினர் எசாயா முன் அறிவித்தது நடக்கப் போகிறது என்பதை நினைவுபடுத்தவே இந்த வாசகங்களும் இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய இந்த எசாயா இறைவாக்கினர் சொல்றாரு, வாழ்க்கையில எல்லாமே கடவுள் நிறைவாக கொடுப்பார். எதெல்லாம் நடக்கவில்லை என்று நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களோ அதையெல்லாம் உடைத்து போட்டு இது நடக்கும் என்று ஆண்டவர் சாதித்து காட்ட வருகிறார். அந்த நாளில் இது நடக்கும் என்று உறுதியாகவே இறைவாக்கு உரைப்பதாக முதல் வாசகம் அமைந்திருக்கிறது. அன்புக்குரிய இதிலே இரண்டாம் வாசகம் யாக்கோபு இதில் அழகாக அழகாகவே சொல்லுகிறார். ஐந்தாம் அதிகாரத்திலே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இன்று இயேசுவை விட்டு பிரியாமல் பார்த்து கொள்ளுங்கள். எது நடக்கும் எது நடக்காது என்று இல்லை, எல்லா நேரங்களிலும் இயேசுவை மையமாக வைத்து அவரையே பின்பற்றி வாழுங்கள். அவர்தான் உங்களுக்கு தேவையானதை எல்லாம் கொடுப்பார். எனவே அவர் உங்களை தேடி வரப்போகிறார். அவருடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அவருடைய வருகைக்காக நீங்கள் ஆயத்தமாக இருங்கள் என்று சொல்லி யாக்கோபு கூட அழகாக தன்னுடைய திருமுகத்திலே சொல்லுகிறார். இதே நற்செய்தியில கூட மத்தேயு நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரத்தை இன்னைக்கு அழகாக படிக்கிறோம். இயேசு ஒவ்வொரு மக்களையும் சந்திக்க வருகிறார், அவர்களுக்கு விடுதலை கொடுக்க வருகிறார். யோவான் சிறையில் இருக்கின்ற பொழுது அவருடைய சீடர்கள் இயேசுவை அணுகி வந்து கேட்கிறார்கள், வரவிருக்கிறவர் நீர்தாமா அல்லது வேறு யாராவது வரப்போகிறார்களா? அப்ப இயேசு அந்த சீடர்களை பார்த்து சொல்றார், இவ்வாறு நீங்கள் காண்கிறீர்களே, காது கேட்காதவர்கள் கேட்கிறார்கள், பார்வையற்றவர்கள் பார்வை பெறுகிறார்கள், ஊனமுற்றவர்கள் மான்களை போன்று துள்ளி குதித்து ஓடுகிறார்கள். இதையெல்லாம் பார்த்து நீங்கள் வரவிருப்பவர் நீங்கள் தானா என்று கேட்கிறீர்களா என்று அப்பொழுது அவர்கள் புரிந்து கொள்ளுகிறார்கள், இவரே வர இருக்கிறவர், இவர்தான் நம்மை தேடி வந்தவர் என்று புரிந்து கொள்ளுகிறார்கள். இதன் மூலமாக திருமுழுக்கு யோவானை மகிமைப்படுத்துவதாக, நீங்கள் பாலைவனத்திலே பார்த்தீர்கள், யாரை பார்த்தீர்கள்? மெல்லிய ஆடை அணிந்தவரை தேடி சென்றீர்களே, அது யாரு? அரண்மனை இருப்பவரா? இல்ல ஒட்டகத்தோலை ஆடையாக உடுத்திருந்தவரை தானே காண சென்றீர்கள். அவர் எதை எதற்காக அவர் அப்படி கத்தி கொண்டிருந்தார்? உங்கள் எல்லாரும் மனம் மாற வேண்டும், வழியை ஆயத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று அவர் பாடுபட்டார். அது யாருக்காக? இந்த இயேசுவுக்காக என்பதை அவர் தெளிவுபடுத்துவதாக, மறைமுகமாக அந்த உண்மையை சொல்லுவதாக இந்த நற்செய்தி அமைந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, சிறப்பாக இன்று இந்த திருவருகை காலத்தினுடைய மூன்றாம் வாரம், மகிழ்ச்சியின் வாரம். இந்த வாசகங்கள் எல்லாமே நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறது. ஏன்? நடக்கக்கூடாததெல்லாம் நடக்கப் போகிறது. இறைவன் நம்மை தேடி வரப்போகிறார், பலனை கொடுக்க போகிறார். உறுதியோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லக்கூடியதாகவே அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த உறுதியான கடவுளுடைய வார்த்தை நமக்கு நிரந்தர மகிழ்ச்சியை கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, சிறப்பாக இந்த அனைத்து வாசகங்களினுடைய மைய கருத்து நமக்கு என்ன சொல்லுகிறது என்று பார்க்கிற பொழுது, இயேசு கிறிஸ்து நம் மன அமைதிக்கு தேவையான மகிழ்ச்சியின் ஆதாரம் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய மனசுக்கு மகிழ்ச்சி, நம்ம மனசுலதான் மகிழ்ச்சி, வெளிப்புறத்துல இல்லை. மக சில பேர்லாம் பார்த்தா நம்ம அப்படியே முகம் அப்படியே சிரிச்ச மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ள அவ்வளோ கஷ்டங்கள் வேதனை இருக்கும், அது வெளிக்காட்ட மாட்டோம். அந்த வெளிப்புற மகிழ்ச்சி, உள்ளார்ந்த மகிழ்ச்சி, அந்த உள்ளுக்குள்ள மகிழ்ச்சி இருந்துச்சுன்னா முகத்தில் அழகா வெளிப்படும் இல்லையா? உள்ளத்தின் அழகு வெளியே தெரியும், உள்ளத்தின் நிறைவை வாய் பேசும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி உள்ளத்தில் இருக்கிற அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகம், அந்த அகம் அழகாக இருந்தா, மகிழ்ச்சியா இருந்தா வெளியே தெரியும். அப்ப அந்த உள்ளத்தின் மகிழ்ச்சியை கொடுப்பவர் இயேசு. அவர் நிலையான ஒரு மகிழ்ச்சி கொடுப்பார். இந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்க செய்வார் என்று மிக சிறந்த கருத்தை இந்த நற்செய்தியில் படிக்கிறோம். இரண்டாவதாக இந்த திரு திருவருகை காலத்துடைய மூன்றாம் வாரத்திலே நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய கஷ்டங்களிலும் வேதனைகளிலும் பொறுமையோடு நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே இருக்கிறது. அப்ப ஊனமுற்றவங்க இருக்கிறோம், கண் தெரியாதவங்க இருக்கிறோம், பார்வையற்றவங்க இருக்கிறோம், சாத்தான் அழைக்கப்பட் அலைகழிக்கப்பட்டவங்க இருக்கிறோம், கஷ்டத்துல இருக்கிறோம். பொறுமையோடு நம்பிக்கையோடு இந்த துன்ப வேளையிலே காத்திருப்பவர்களுக்கு மகிழ்வு தேடி வருகிறது என்று சிறப்பான ஒரு கருத்தாக இந்த நாளினுடைய செய்தி சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, இதோ இன்று சிறப்பாக இந்த திருவருகை காலத்தினுடைய மூன்றாம் வாரத்திலே ஒரு மகிழ்ச்சியின் வாரம். அந்த மகிழ்ச்சி எப்படியெல்லாம் இருக்கிறது என்று எசாயா இறைவாக்கினர் சொல்லுவதை போன்று, யாக்கோபு சொல்லுவதை போன்று, இந்த நற்செய்தியிலே இயேசு கிறிஸ்து நானே இப்படி செய்கிறேனே, இது உங்களுக்காகவே இந்த மகிழ்ச்சி கொடுக்க நான் வந்திருக்கிறேன் என்று உறுதி சொல்லுவதாகவே எல்லாம் அமைந்திருக்கிறது. இன்று சிறப்பாக இந்த வாரம் முழுவதும் இந்த மகிழ்ச்சியை நான் நிலையாக வைத்துக் கொள்ள, தக்க வைத்துக் கொள்ள என்ன முயற்சிகள் எடுக்கப் போகிறேன்? ஏனென்றால் அடுத்த வாரம் நாம் சிறப்பாக ஒரு அன்பின் வாரமாக கொண்டாட இருக்கிறோம். அந்த அன்பு நிலைத்திருக்க வேண்டும் என்றால் மகிழ்வு தேவை. அந்த மகிழ்ச்சியில் நான் நிலைத்து வாழ வேண்டும் என்று இந்த வாரம் முழுவதும் இந்த மகிழ்ச்சிக்காகவே சிறப்பாக நம் முயற்சிகள் எடுத்து அதை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி எடுப்போம். ஏனென்றால் நம்மை தேடி நம் உள்ளத்தில் பிறக்க வருகிறவர் எல்லாம் கொடுக்க வல்லவர். அந்த நாளில் அனைத்துமே நம்முடைய வாழ்க்கை நடக்கும் என்று நம்பிக்கையோடு காத்திருப்பார். இப்பொழுது கண்களை மூடி இந்த வாரத்தை இறைவன் பாதம் சமர்ப்பித்து ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம். திருவருகை காலத்தினுடைய மூன்றாம் வாரத்திற்காக நன்றி. இந்த வாரத்தில் மகிழ்ச்சியின் வாரம் என்று மகிழ்ந்திருக்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறீர். விரைவில் நீர் வரப்போகிறீர், எங்களை திடப்படுத்தப் போகிறீர், எங்கள் வாழ்க்கையிலே மறுமலர்ச்சியை கொடுக்க போகிறீர், வசந்தத்தை கொடுக்க போகிறீர் என்ற உயர்ந்த பண்பை உள்வாங்கி நாங்கள் மகிழ்ந்திருக்க இன்னும் உம்முடைய பிறப்புக்காக எங்களை நாங்கள் தயார் செய்த ஒரு நல்ல பாவ அறிக்கை செய்து அந்த மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள எங்களுக்கு ஆற்றலை கொடும். அன்பு தெய்வமே, இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த வாரம் முழுவதும் அபரிவிதமாக ஆசீர்வதிப்பீராக. நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுப்பீராக, மன அமைதியை கொடுப்பீராக, மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்குவீராக. அவர்கள் ஒவ்வொருவருமே உம்முடைய பிள்ளைகள் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் உமது சிந்தனையிலும் உமது செயலிலும் உமது வல்லமையில் வாழ ஆற்றலை கொடுப்பீராக. இப்ப பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய பாதம் ஒப்புக் கொடுக்கிறேன். உமது கரங்களை தாங்கி கொண்டு வழி நடத்துவீராக. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக இறை அருளையும் ஆசிரையும் நிறைவாக பெற்று மகிழும் நாளாக இருக்க நான் வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காக சிறப்பாக ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
Thanks for watching Father Dascap YouTube channel.
Subscribe and share the video to your friends. May God bless you.